சம்பாரிச்சு போட்ட நகையடா இது. டேய், என்னடா பேசுற?
உங்கள்கிட்ட போட்டு கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு அடமானம் வச்சு.
பாரு. ஆ. டேய்.
என்னங்காச்சு?
அத்தா இருடி, டாப்புல பறந்துகிட்டு இருக்கேன்டி அத்தா.
என்னங்க? டாப்ல பறந்துகிட்டு இருக்கீங்க.
ஆ.
வண்டி கிண்டி வர போய் எந்திரியா.
ஏய். ரோடு இல்லடி, பெட்ரூம் டி.
இருக்குப்பா.
ஏய், என்ன முதலுங்க நான் தூக்குறேன்.
ஏண்டா, நான் ஒரு பாட்டில் அடிச்சேன். இப்படி ரெண்டு பேரும் படுத்தா நான் எப்படி நான் தூக்கிட்டு போறது? ஆ?
வண்டு தான் காத்தி இருக்குது, மல்லிப்பூ எங்க இருக்குது?
மல்லிகைப்பூ எங்க இருக்க?
பெட்ரூம்ல யாரோ வராங்களே.
பெட்ரூம்ல வராங்களா?
ஏய், ஜில் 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 ஜில்.
ஏங்க, எந்திரிங்க. ஏங்க, நல்லா இப்படி அடிக்கிறீங்க?
ஏண்டி, ஏதோ வருஷத்துல ஒரு நாள் நானும் சரி ஊர் ஊரா போய் கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்திருக்கேன்.
ஆ.
இன்னைக்கு சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி உன் கூட சேர்ந்து எல்லாத்தையுமே வந்தேன். சரி, உங்க அப்பங்காரனும் கூடயே வந்துட்டான், பரவாயில்ல.
அதுக்காண்டி இப்படியா?
ஆனால் உன் அப்பங்காரன் நல்ல ரசனையான ஆளுடி. நான் கறி வாங்கின கேப்புல போய் சரக்கு கேட்ச பண்ணிட்டு மாதிரி அந்த இடத்துல தாண்டி அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ சும்மா கொட்டுறே, இவ்வளோ அழகா போச்சுக்கிற பத்தியே, செவ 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 செவன்னு ஒன்ன மாதிரியே, புரியுதா?
கறி எடுத்து வாயில கொட்டுங்க.
அப்போ சாப்பிடு.
ம். தட்டு எடுத்து அப்படி வைடா, ஓர வைடா.
அது ஓரத்தில்.
பாட்டில் ஒன்று எடுத்து போய் ஆணின் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதில் கொஞ்சம் என்ன பண்ணுறது?
அதை நான் சொல்லணும்
ஆணிக்கு நான் இங்கே வாங்க.
ஏன்டா
மாப்பிள, இந்த கறிலாம் பொரிச்சிங்களே, அந்த வெங்காயம் மோர் வெங்காயம் அப்படி இப்படி இருந்தா.
அதை நான் உன்னை சரக்கு வாங்குற கடையிலே வாங்கிட்டு வர சொன்னேன். நீ தேவையில்லாமல் வந்து சும்மா வெடி வையா வந்துட்டேன்.
ஆ
சரி பரவாயில்ல, இப்போ ஒன்றும் இல்லை. அந்த மிச்சம் எடு.
ம், மிச்சர் வரவா?
ஆ, எடு எடு.
இந்தா.
ம்.
மாசம் மாசம் உட்காந்துருக்காத. உன் அப்பங்கார பரவாயில்ல, நல்ல வேலை தானே பண்ணுறான். இந்த மிச்சரையும் கொட்டி.
இருக்குங்கடா கிளாஸு.
வேற இவளுக்கு சூத்து கோய்ப்பா, நம்மளுக்கே பத்தலை.
ஏண்டா நம்மளுக்கே பத்தல. அப்புறம் உன் புத்தி எங்கே போகும்?
ஆ ஆ ஆ.
உன் வந்த பரம்பரை தானே அது. அப்புறம் உன்னை நீ அடிச்சா அப்புறம் அது கேட்காத போல. சரி கொடு, வருஷத்துல ஒரு நாள் தானே, ஆகிறது ஆகட்டும்.
ஆ.
சரி உங்களுக்கு ஒரு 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 கிளாஸ் கொடுத்துருவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? வருஷத்துல ஒரு நாள் தானே, சந்தோஷமா இருந்தா போறேன்.
ஏய், நாலு பேர் பார்த்தா நம்ம மூஞ்சி மேலே காரி
எனக்கு ஒரு கிளாஸ்லாம் வேணாம்
அட துப்புறானோ எல்லாம்.
துப்புவாங்கடா.
ஆமா
சாமி,
இங்கே ரோட்டில் உக்காந்து குடிக்கணும் வேறையா?
நான் என்ன சொல்றேன், ஊர் நாட்டில் நடக்காதே, நம்ம இதில் துப்ப போறாங்க.
ம்.
ரொம்ப நாள் வேணாம். இத்தனை நாள் கொடுத்தா போதும்.
ஆ, அவளே கேட்குற மரியாதை விட்டு வாயை வைக்க விட்டு.
ஏய் யாரா
ஏ நான் சொன்னா கேளுடா, ஊத்துறா கிளாஸ்ல.
எனக்கு ரொம்ப வேணாம், நானே ஊற்றிக்கிறேன்.
ஆ சரி ஊத்துறி ஊத்துறி.
ம், ம். எனக்கு ரொம்ப போதும்.
ஏண்டி அவ பொண்டாட்டி ரோடு போட்டா இது என்னது தார் ரோடு போட்டால் பைபாஸ் போடுறாங்க, நீ என்னடி?
இந்தா உங்களுக்கு அடிங்க.
ஆ இப்படி
பார்த்து.
பரவாயில்ல, நல்லா காசுலான சரக்கா தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கான் உன் அப்பங்காரன்.
வா. ஆஹா, நம்மளுக்கு சுத்தப்பட்டு வராத.
ம்
உங்கள் கூட சேர்ந்தா இதை கூட பிடிச்சி குடிச்சுக்குவீங்க போல இது ரெண்டு பேரும்.
இங்கே பாரு, மரியாதை அவ்வளோதான், ஒழுங்கா உட்காந்துலாம் மண்டையில் பாட்டில் அடிச்சா உடச்சிருவோம் மண்டையை, புரியுதா?
எனக்கு சேர்ந்து பிடிங்கி குடிச்சிருவீங்களான்னு ரெண்டு பேரும்.
நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன், நீ ஊத்துறா பேசிக்குவோம். இப்போ தானே ஆரம்பிச்சுக்கிறோம், போக போக தெரியும் நாங்கள் யாருன்னு. குடும்பத்தில் நல்லா ஊற்று. ஏ போயிட்டா போண்டா, அதுக்கு மேலே குடிக்காதடா நீ, மரியாதை அவ்வளோ. வை வை.
ஊத்தா?
ஆ போய் போய் போய். ஏய் ஊத்திடா சரக்கா.
ஆ, ஊற்றிட்டேன்.
ஆ, எனக்கு ஊத்து.
ஏய் ஏறி கறி ஊற்றிட்டு ஏறி. ஏறி மூணு பேர் எடுங்க, ஆள் ஒரு கிளாஸ் எடுங்க. கிட்ட வா.
சரி சரியா பிரிஞ்சிருவோம், வேணாம்.
சியர்ஸ்.
ம்.
அடி தள்ளுற சீக்கிரம். அட அட அட, நான் பொரிச்ச கறியா?
அப்பா.
அப்பா ரொம்ப நாள் அடி சரக்கு அடிச்சு.
ஆமா கையாடுதா?
கொஞ்சம் கட்டியும் போட்டா நின்று.
ஓ, அப்போ மொட்டா குடிக்காரியா நீ?
குடி சீக்கிரம் நேரம் ஆகுது.
என்ன செய்ய?
அப்பா ரொம்ப நாள் எடுத்தாலும் ரொம்ப கேராகுது மண்டை வரையா.
ம்
ம்.
துணியாமூர்த்தி இங்கே தாண்டா உட்காந்துருக்கேடா.
வேண்டா. வாடான்ற போடான்ற.
ஏண்டி கடைசியில் உன் குடும்பமே சேர்ந்து கொண்டாந்து என்ன ரோட்டில் சிரிக்க வச்சுட்டீங்க.
நான் ம்
அவன் அவன் வீட்டில் சரக்கு அடிச்சு பார்த்துருப்பீங்க, காட்டில் சரக்கு அடிச்சு பார்த்துருப்பீங்க.
ஏன்னா மானம் கட்டவன நான் அப்பயே ஊத்தாதுறான் அங்கே பாடுறா வச்சுக்கிட்டு இன்னும் 4 பேர் போறானு வரானு பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
என்னடா யாரு
காரி துப்புறானோடா மூஞ்சில.
குடியாண்டி ஒரு சிப்பு ஈராண்டி
இருக்கிறியா?
ஆடி தள்ளுறா. டேய்
இழு
என்ன இது
ஏண்டி நானும் ஊர் ஊராக போய் சம்பாரிச்சு பார்த்தேன், நாடு நாடாக சம்பாரிச்சு பார்த்தேன், என்னாலேயும் முடியல.
சொல்லுங்க. ஆ ஆ சரி.
புரியுதா? ஏண்டி ஆகிறது ஆகட்டும், நம்ம கடையை ஓப்பன் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
ஹோட்டல் ஓகேவா?
சரி.
சொன்ன மாதிரி டைமண்ட் பாபு துணை கபாலி அண்டு சொரணா வர.
ஆ ம் ம்
மாப்பிள? இப்போ சொன்னீங்க பேரு, அதான் அருமையான வார்த்தைகள்.
ஆ
டைமண்ட் பாப்புன்னு துணைன்னு போட்டு சொர்ணா கபாலி சொரணான்னு போடுறீங்க நீங்கள் பாரு.
ஆ
என் பேர் வச்சிங்கன்னா தான் ஓஹோன்னு ஓடும் கடை, இல்லைன்னா புட்டுக்கிட்டு போயிடும்.
ஆமாண்டா, ஓஹோன்னு ஓடுதா இல்லை ஊர் மேலே போகுது யாருக்கு தெரியும்? அதெல்லாம் இருக்கட்டும்.
இல்லைன்னா புட்டுக்கிட்டு போயிடும்.
டைமண்ட் பாபுன்னு எதுக்கு பேர் வச்சுன்னா, இப்போ அமௌண்ட்டு தேவைப்படுது எனக்கு கடையை ஓப்பன் பண்ணேன் ஹோட்டலுக்கு.
ம் ம் ம்
என்னெல்லாம் போய் நாட்டில் எங்கேயும் கடமும் வாங்க முடியாது.
நான் இவன் தான் மட்டும் போட்டுக்கிறாள், அதில் பாதி வாங்கிட்டு போ.
என்கிட்ட எப்படி போடுற? நீ சம்பாரிச்சு போட்ட நகையா இது?
ம்
நீ சம்பாரிச்சு போட்ட நகையாடா இது? டேய் என்னடா பேசுற பாரு.
ரெண்டா மட்டும் போட்டுக்கிறா, அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் வச்சு வாங்கிட்டா.
டேய் என்னடா என்னடா பேசுற நீ? ஏண்டி இது யாரி போட்ட நகை உனக்கு?
ஏய்
உன் ஓத்தா உங்க அப்பனா எடுத்து போட்டான்.
நான் சொன்னேனா?
அப்புறம் என்ன பேசுற?
ஏய்யா நான் வாடி சும்மா இருக்கேன்.
ஏண்டி ம் நான் ஹோட்டல் ஓப்பன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ சரி.
எனக்கு காசு இப்போ வேணும்.
ம்
டேய் சொல்கிறா மால்டா, என்னடா பார்க்குற?
ஏய் மானம் கட்டவனா, அவள்கிட்ட உள்ள
சொல்லுங்க. இங்க
என்னடா இவ்வளோ
முன்னக்குது அதை எடுத்து வச்சு.
இங்க சொல்லுங்க, அங்க போகாதீங்க, அங்க போகாதீங்க, இங்க சொல்லுங்க.
எங்கே போகாதீங்க?
என்ன
அங்கே போகுது என் சரக்கு எங்கே? இங்கேருந்து சரக்கு எங்கே?
இந்த இருக்கு
எங்கடி சரக்கை காணும்? எங்கடா சரக்கு?
யார்கிட்ட கேட்டுருக்கு?
எங்கடா? டேய் வேறண்டி இல்லையா?
ஏய் மானம் காட்டவனா, ஃபுல்லாக குடிச்சு விட்டு சரக்கு அங்கே சரக்கு அங்கன்னு கேட்குறியா?
ம்
என்னடி இது மிச்சம் அடி இது?
ம்
இந்தா
ஏய் பன்னி மூஞ்சி திங்கிற மாதிரி திங்குறீங்க ரெண்டு பேரும், ஆம்பளை முறை ரெண்டு பேரும்.
செஞ்சு
ஆ
எனக்கு ஹோட்டல் வைக்கணும்.
சரி
நான் தமிழ்நாட்டில் நம்பர் 1 டாப் ஹோட்டலில் நான் வரணும்.
சரி.
எனக்கு என்ன பண்ணவே தெரியாது.
ம்
நகையை கழட்டு.
நகையை உனக்கு வைக்கணும்.
ஆமாம் கழட்டு.
சரி வச்சேன்.
டேய் நான் சொன்னது கரெக்டு தானே?
ஆ இப்போ சொல்கிறீங்களா? அது கரெக்டு தான்.
ஆ டைமண்ட் பாபு துணை.
அப்படி வச்சாதான் ஓஹோன்னு ஓடும், இல்லைன்னா ஆ.
ஆனால் ஓடலை. டைமண்ட் பாபு துணை.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
அப்போ என்ன அர்த்தம்?
நாங்க கடை வாங்கினாலும், நாங்க நஷ்டப்பட்டாலும், எங்களை அடிக்கே வந்தாலும் அடி நீ தான் வாங்கணும்.
ஆ. ம்.
அதான் துணை.
அப்படிக்கு
ம்.
புரியுதா? என்னத்த சொல்ற? டேய், நகை வேணும் சொன்னா அவன்ட்டு என்ன பண்ணே தெரியாது, நகையை கட் பண்ணி வைக்கிறேன்.
சொல்லுங்க. என்னங்க, என்னங்காச்சு?
அத்தா இருடி, டாப்புல பறந்துக்கிட்டு இருக்கேன்டி அத்தா.
என்னங்க? டாப்ல பறந்துகிட்டு இருக்கீங்க. வண்டி கிண்டி வர போய் எந்திரியா.
ஏய் ரோடு இல்லடி, பெட்ரூம் டி.
இருக்குப்பா.
ஏய், என்ன முதலங்க நான் தோக்கிறேன்.
ஏண்டா, நான் ஒரு பாட்டில் அடிச்சேன். இப்படி ரெண்டு பேரும் படுத்தா நான் எப்படி தூக்கிட்டு போறது? ஆ?
வண்டு தான் காத்தி இருக்குது, மல்லிப்பூ எங்க இருக்குது?
மல்லிகைப்பூ எங்க இருக்க?
பெட்ரூம்ல யாரோ வராங்களே.
பெட்ரூம்ல வாராங்களா?
ஏய் ஜில் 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 ஜில்.
எந்திரிங்க, எந்திரிங்க.
ஏய் எங்கடி இருந்திருக்க?
எங்க கடை வச்சா விளங்குமா?
விளங்காது, ஓடும், நல்லா ஓடும்.